Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு விஜய் ஆண்டனி நடிப்பில் தியேட்டரில் ரிலீஸ் ஆன ரோமியோ படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோ ஒரு பணக்காரனா இருக்காரு. படத்தோட ஹீரோனி ஒரு பெரிய ஹீரோனி ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. அதுக்காக ட்ரை பண்ணிட்டும் இருக்காங்க. ஹீரோனி குடும்பத்துக்கு ஹீரோனி சினிமாவில் நடிக்கிறது சுத்தமாக பிடிக்கல. இதனால விஜய் ஆண்டனிக்கு ஹீரோனியை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இந்த கல்யாணத்துல ஹீரோனிக்கு சுத்தமா விருப்பம் இல்லை. ஹீரோனிக்கு விஜய் ஆண்டனியை பிடிக்கல. இதனால அவங்க ரெண்டு பேருமே டைவர்ஸ் பண்ணிப்போன்னு சொல்றாங்க. இதெல்லாம் தாண்டி ஹீரோனியை விஜய் ஆண்டனி லவ் பண்ணிட்டே இருக்காரு. ஹீரோயினியை வச்சு ஒரு படமும் எடுக்க விஜய் ஆண்டனி முடிவு பண்றாரு. ஹீரோனிக்கு தெரியாமலேயே விஜய் ஆண்டனி ஹீரோனிக்கு நிறைய நல்ல விஷயம் பண்ணிட்டே இருக்காரு. கடைசியா ஹீரோனிக்கு விஜய் ஆண்டனியை பத்திய உண்மை தெரிய வந்ததா இல்லையா, கடைசியா ரெண்டு பேரும் ஒன்னு சேர்ந்தாங்களா இல்லையா, இதுதான் அந்த படத்தோட கதை. இந்த படத்தை விநாயக் வைத்தியநாதன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. விஜய் ஆண்டனி, மிர்னலின் ரவி, யோகி பாபு, விடிவி கணேஷ், இளவரசு இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட கதை சிம்பிளா இருந்தாலும் ஸ்கிரீன் பிளேல படத்தை ஓகேவா எடுத்து வச்சிருக்காங்க. படத்தோட செகண்ட் ஹாஃப் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. விஜய் ஆண்டனி எப்பவும் போல ஒரு சட்டில்டான பெர்ஃபார்மன்ஸை சூப்பரா வெளிப்படுத்திருக்காரு. பாட்டுக்கு மட்டும் வந்து ஆடிட்டு போற நார்மல் ஹீரோனியா இல்லாம படத்தோட கதைக்கு ஏத்த மாதிரி ஹீரோனியும் சூப்பரா நடிச்சிருக்காங்க. படத்தோட ஒரு சில காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. படத்துல ஹீரோனிக்கு விக்ரம்ங்கிற பேர்ல ஒரு நபர் ஹீரோனிக்கு பிடிச்ச மாதிரி பேசி மோட்டிவேட் பண்ணுவாரு. அதுவும் விஜய் ஆண்டனி தான். பட் அது ஹீரோனிக்கு நிறைய இடத்துல தெரியாது. அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. படத்துல நடிச்ச எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. படத்தோட செகண்ட் ஹாஃப்ல உள்ள எமோஷனல் சீன்ஸ்லாம் நம்மள நல்லா கனெக்ட் பண்ண வைக்குது. படத்தோட கிளைமேக்ஸ்ல ஹீரோனிக்கு விஜய் ஆண்டனியை பத்திய உண்மை தெரிய வரும். அந்த சீன்லாம் செமையா இருந்துச்சு. படத்தோட பிளாஷ்பேக் ஸ்டோரி ஓகேவா இருக்கு. படத்தோட மியூசிக்கும் படத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப ஸ்லோவா போற மாதிரி இருக்கு. படத்துல தேவையில்லாம நிறைய சீன்ஸ் வச்ச மாதிரி இருக்கு. படத்துல அடுத்தடுத்து பாட்டு வந்துட்டே இருக்கு. அது படத்துக்கு ஸ்பீடு பிரேக் மாதிரி இருக்கு. படத்தோட டியூரேஷனை கண்டிப்பா கம்மி பண்ணிருக்கலாம். படத்துல நிறைய லாஜிக் மிஸ்டேக் இருக்கு. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு ஆவரேஜான ரொமான்டிக் காமெடி டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை தேட்டர்ல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.